அரசியல் அரங்கில் ஆதரவு பெருக்கும் எடப்பாடியை தடுக்க திமுக தலைவர்கள் மீண்டும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் வரவேற்பு அலைமோதி வரும் நேரத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வயிற்று எரிச்சலால் அமைதியாக இருக்க முடியாமல் பழனிசாமி அவர்கள் மோடி அவர்களின் காலில் சரணடைந்து விட்டதாக வன்முறை தொனியில் பேசியுள்ளார். இத்தகைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் திமுகவின் சொந்த வரலாற்றை பார்த்தால் பதவிக்காகவும் தலைமை இடத்தில் நற்பெயர் பெறவும் காங்கிரஸ் கழகத்தின் காலில் விழுந்து கெஞ்சியவர்களாக திமுக தலைவர்கள் இருந்த காலங்கள் உண்டு. குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் காங்கிரஸ் தலைவர்களின் காலில் விழுந்து கூட்டணி அமைக்க கோரிய புகைப்படங்கள் இன்றும் சமூக வலைதளங்களில் சுற்றி வருகின்றன. இதுபோன்று அமலாக்கத்துறை சோதனைகள் நடக்கும் போதெல்லாம் திமுக அமைச்சர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என அனைவரும் டெல்லி ஓடி பிரதமர் மோடி அவர்களின் காலில் சரணடைந்து வழக்குகளை ரத்து செய்ய கெஞ்சியுள்ளனர். உதாரணமாக இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் அமலாக்கத்துறை திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் இல்லத்தில் சோதனை நடத்திய போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக டெல்லி சென்று மோடி அவர்களை சந்தித்து வழக்கை தடுக்க முயன்றார். அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மே மாதம் டாஸ்மாக் லிகர்கேட் வழக்கில் அமலாக்கத்துறை சோதனை தொடங்கியதும் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ஐடிஐ அயோக் கூட்டத்திற்காக டெல்லி சென்று மோடி அவர்களுடன் சந்தித்து விசாரணையை நிறுத்த கோரினார். அதே நேரத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களே புதுக்கோட்டை சென்றபோது எங்களுக்கு இடி அச்சமில்லை, மோடி அச்சமில்லை என்று சொல்லிய போதும் உண்மையில் அது வெறும் வாய் முழக்கமாகவே இருந்தது. ஏனென்றால் அடுத்தடுத்த சோதனைகளில் திமுக தலைவர்கள் டெல்லி ஓட்டம் தொடர்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஏப்ரல் அமைச்சர் கே என் நேரு அவர்களின் இல்லத்தில் சோதனை நடந்தபோது அவர் மகன் அருண் நேரு திமுக எம்பியாக இருந்த போதும் குடும்பத்தினர் டெல்லி சென்று மத்திய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதேபோல் ஆகஸ்ட் மாதம் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிரான சோதனையின் போது திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி இடி அச்சமில்லை, மோடி அச்சமில்லை என்று சொல்லியும் உள்மனதில் அச்சம் தெரிந்தது. ஏனென்றால் வழக்கின் விசாரணை தொடர்ந்து மத்திய அரசின் அழுத்தத்தை எதிர்கொள்ள முடியவில்லை. இந்த சம்பவங்கள் அனைத்தும் காட்டுவது என்னவென்றால் உதயநிதி அவர்களின் குற்றச்சாட்டு பழனிசாமி அவர்களுக்கு பொருந்தாது, மாறாக திமுகவின் சொந்த செயல்களையே பிரதிபலிக்கிறது. பழனிசாமி அவர்கள் அஇஅதிமுகவை பலம் பெற செய்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டின் சுதந்திரத்தை பாதுகாக்க முயன்றவர். ஆனால் திமுக தலைவர்கள் இடி அச்சத்தால் மோடி அவர்களிடம் சரணடைந்து தமிழ்நாட்டு உரிமைகளை விற்க தயாராகியுள்ளனர். இது போன்ற வன்மத்தை கொண்டு பேசுவதை விட தங்கள் சொந்த குறைகளை சரி செய்ய வேண்டும்.
தமிழ்நாட்டு மக்கள் இந்த உண்மைகளை அறிந்து பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு தருவதை தொடர வேண்டும். ஏனென்றால் அவர்தான் தமிழ்நாட்டின் உண்மையான காவலர்.